இப்ப வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை அடையணும். நம்ம எப்பவுமே சொல்றது, இந்த மாயை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்திலிருந்து நம்ம விடுபட்டுக்கிட்டே வர்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு காலகட்டத்துல இறைவனை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமா உண்டாகும். அதுல எந்த மாற்று கருத்துமே யாருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உலக இன்பங்களிலே இருக்கும் பொழுது அந்த மாயையில் தான் கண்டிப்பாக இருப்போம். என்னதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விடுபட்டாலும் ஒரு காலகட்டத்துல அந்த மாயையானது நம்மை ஆட்படுத்திவிடும், அடிமைப்படுத்திவிடும் என்றே நாம் சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நம்ம ரொம்ப பெரிதாக நினைத்துக் கொள்வோம். அந்த மாயையிலே மாட்டிக்கொண்ட பொழுது அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் சில சோதனைகளை தாண்டி வரத்தான் வேண்டியிருக்கிறது. அதை மனிதர்கள் என்ன நினைத்துக் கொள்கின்றோம் அப்படின்னம்னா, இறைவன் கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். ஒரு தெளிவான புரிதலுக்கு இப்ப வந்துருங்க. இப்ப வீட்டுல யாராச்சும் விக்கிரக வழிபாடு பண்றோமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல ஒரு விக்கிரகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் ஓரளவுக்கு நம்ம ஒரு ஜான் அளவுக்கு விக்கிரகம் வச்சிருப்போம், இல்ல பெருசாவே வச்சிருப்போம் வச்சுக்கோங்க. நம்ம உற்று கவனிக்க வேண்டியது அந்த விக்கிரகத்தோட முகபாவத்தை நீங்க கவனிச்சுக்கோங்க. நல்ல சிற்பி வந்துட்டு அழகா செதுக்கி இருப்பாங்க, ஒரு அம்சமா இருக்கும். இப்ப பூஜை அறையில அடியேன் குறிப்பிடுவது போல நீங்க உங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுபவம் இருந்திருக்கும், தெளிவா தெரிஞ்சுக்குங்க. மாயை அப்படிங்கறத நம்ம உணர்த்துவதற்காக இதை நம்ம இப்ப எடுத்து சொல்றது. சுத்தி இருக்கக்கூடிய அந்த மின் விளக்குகள் எல்லாத்தையும் நிறுத்திட்டு என்ன விளக்கு அல்லது நெய் விளக்கு மட்டும் பூஜை அறையில இருக்க வேண்டும், பூஜை அறையில இருக்க வேண்டும். இன்னொன்னு, தீபாராதனை கட்டுறதுக்காக வந்து நம்ம தட்டு வச்சிருப்போம் இல்லையா, விளக்கு தட்டு வச்சிருப்போம். இல்லைன்னா சில பேர் சூடம் கொளுத்துவாங்க, சூடம் தக தகன்னு எரியும், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அழகா அந்த நெய் விளக்கு ஏத்துற மாதிரி தட்டுல விளக்கு ஏத்திக்குங்க. நம்ம பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இறைவனோட அந்த விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த விக்கிரகத்தை சுத்தி தீபாராதனை காமிப்பீங்க. காட்டுறோம் இல்லையா, நம்ம இடப்புறமாக இருந்து வலப்புறமாக நம்ம சுற்றி காட்டுறோம், அல்லது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைப்படி நம்ம சுத்தி காட்டுறோம். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், நாம் வாங்கிய விக்கிரகம் ஒரே போலத்தான் செஞ்சிருப்பாங்க, அழகா அம்சமா சிரிக்கிற மாதிரி தான் செஞ்சிருப்பாங்க. இந்த தீபாராதனையை நீங்கள் இறைவனுக்கு, அதாவது அந்த விக்கிரகத்திற்கு நீங்கள் காட்டும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் மெதுவாக நிறுத்தி சுத்தி பாருங்கள். ஒரு இடத்திலேயே அந்த இறைவன் விக்கிரகம் வந்து சிரிப்பது போலவும், ஒரு சில இடங்களிலே அந்த விக்கிரகம் கோபப்படுவது போலவும், ஒரு சில இடங்களிலே ரொம்ப மௌனமாக இருப்பது போலவும் பல உணர்ச்சிகளை அந்த ஒரே விக்கிரகம் வெளிப்படுத்தும். ஒரே விக்கிரகம் வெளிப்படுத்தும்.
இதுல எப்படி சாத்தியம்? நல்லா யோசிச்சு பார்க்கணும். இது எப்படி சாத்தியமாகும்? சிற்பி செய்தது ஒரே வகையிலான சிரிக்கின்ற சிற்பம் தான், அல்லது நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு அழகான சிற்பம் தான், இல்லை என்று கூறவில்லை. ஒரு குறிப்பிட்ட சுற்று வரும் பொழுது ஒரு ஆங்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோணத்துல அது பார்ப்பதற்கு ரொம்ப அருமையா புன்னகைப்பது போன்று இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கோணங்களிலே பார்த்தால் அமைதியா எதுவுமே சிரிப்பு சிரிப்பு எதுவுமே இல்லாம அமைதியா இருக்க மாதிரி இருக்கும். இன்னொரு இடத்துல கொஞ்சம் கோபமா இருக்க மாதிரி இருக்கலாம். ஒவ்வொரு கோணங்களிலும் ஒவ்வொரு விதமான அந்த உணர்வுகளை வெளிப்படுவது போன்று காணப்படும். எப்படி சாத்தியம்? சாத்தியமே. இப்ப நீங்க அந்த வெளிச்சத்தை உண்டாக்கும் போது அந்த விக்கிரகத்தின் ஒரு பகுதியிலிருந்து நிழல், அந்த மாயை இருக்கு இல்லையா, இருள், அது வந்து அந்த விக்கிரகத்தின் மீது வேறு வேறு கோணங்களில் படும் போது அந்த உணர்ச்சிகளில் மாறுபாடு உள்ளது போல நாம நமக்கு தெரிகிறது. உண்மையாகவே அந்த விக்கிரகம் அப்படித்தான் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு கோணங்களிலிருந்து ஒவ்வொரு காட்சியாக தெரியும். இதை பார்த்தவர்கள் தான் இதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி பழக்கம் இருந்தது அப்படின்னா இதை உணர்ந்து கொள்ளலாம். இதுதான் மாயை, இதுதான் மாயை. அந்த சிற்பம் ஒருவாறு ஒரே வகையான அமைப்பில் தான் இருக்கிறது. நாம் காட்டுகின்ற ஒளி இருக்கு இல்லையா, இந்த தீபாராதனை, அதன் மீது படும் பொழுது அந்த நிழலும் அதனோடு சேர்ந்து படர்கிறது. ஏன்னா உள்ள தீபம் இருக்கிறது, உள்ளே சுடர் இருக்கிறது. யாருக்குள்ள? நமக்குள்ள சுடர் இருக்கிறது. அதே போல்தான் புறத்தே நாம் அந்த தீபத்தை காட்டும் பொழுதும் அந்த நிழலானது மறைக்கிறது. அதே போல்தான் உள்ளத்தில் இருக்கின்ற அந்த ஒளியை எது மறைக்கிறது என்றால் நமக்குள் இருக்கின்ற அந்த மாயையானது மறைத்து விடுகிறது. அதனால் இந்த உலகம் இன்பமாக இருப்பது போலவும் இந்த உலகம் துன்பமாக இருப்பது போலவும் எல்லாம் கலந்து கலந்து இருப்பது போல தெரிகிறது. ஆனால் நிலையான விஷயம் நிலையாகத்தான் இருக்கிறது. அதுல எந்த மாற்றமும் இருப்பதில்லை. நாம் பார்க்கின்ற பார்வைக்கு அது ஒவ்வொரு கோணங்களிலே ஒவ்வொரு வகையாக காட்சியளிக்கின்றதை தவிர காட்சியளிக்குமே தவிர அந்த விக்கிரகங்களிலே வேறுபாடு இல்லை. அதே போலதான் உள்ளிருக்கின்ற அந்த உயிருக்கு தன்மை ஒன்றுதான். இந்த மாயையின் காரணமாக அது இன்பத்தை அனுபவிப்பதாகவும் துன்பத்தை அனுபவிப்பதாகவும் சோகமாக இருப்பதாகவும் நமக்கு தெரிய வருகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது உண்மையை புரிந்து கொள்வதற்கு காலம் எடுக்கும். இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு உடனே எல்லாத்தினாலையும் யாருனாலையுமே இதை உடனே ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். இப்ப ஒரு தெளிவான நிலை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்பம் வருது அப்படிங்கும்போது நம்மை பற்றிய உணர்தல் பெரிதாக இருக்காது. அப்படியே இன்பம்னா நான் சொல்றது தன்னை உணர்ந்த நிலையில் வரும் இன்பம் வேறு. நம்ம இப்ப நெகட்டி நினைக்கிறோம்ல, மகிழ்ச்சியா இருக்கிறது, பணம் இருந்தா, புகழ் இருந்தா, அந்தஸ்து இருந்தா, கௌரவம் இருந்தா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆஹ் விதங்கள்ல நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அந்த மகிழ்ச்சியை நான் சொல்றேன். அப்படி இருந்ததுன்னா தன்னை உணரக்கூடிய நிலை அங்க வராது. இந்த மாயையிலிருந்து வெளிப்படக்கூடிய வெளிவர வேண்டிய அந்த அவசியம் அப்பொழுது அங்கு இருக்காது. ஏன்னா அந்த பொய்யான மகிழ்ச்சிகளே நாம் சூழ்ந்திருக்கின்ற போது இதெல்லாம் நமக்கு தெரிய வராது. இப்ப அதே கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கஷ்டப்படும் போதும் இறைவன் சோதிக்கிறாரே, இதை தாண்டி வர வேண்டும், இப்படிதான் இருக்குமே தவிர மாயையிலிருந்து வெளிப்பட்ட வெளிவர மாட்டோம். கஷ்டம், அதை மீண்டு வர வேண்டுமா, கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டும். அப்ப தியானம் செய்யறது, இறைவனோட மந்திரத்தை சொல்றது, இப்படித்தான் நம்ம அதை கடந்து வருவோமே தவிர உண்மையாக அப்போதும் கூட நம்ம மாயையிலிருந்து வெளிவருவதில்லை. ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் இதெல்லாம் மாயை அப்படின்ட்டு அதை விட்டு ஒதுங்கி வந்துடுறாங்க. மற்றவங்க அந்த கஷ்டத்திலேயே இருந்து அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று போராடி சில பேர் மீண்டு வந்து விடுகிறார்கள் இறைவனின் அருளால். இதுதான் நடக்குது. அப்ப உண்மையாகவே ஒருவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். எப்படிப்பட்டது? அந்த மாயையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் இந்த இன்பம், போலியான இன்பமும் சரி, போலியான துன்பமும் சரி, இதிலிருந்தெல்லாம் வெளிவர முடியவில்லை. ஆனா இன்னும் ஒரு விஷயத்தினால நம்ம வெளிவருவதற்கான வாய்ப்பு அங்கு அதிகமா இருக்கும். மாயைனா என்ன அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறதுக்கு இந்த உறவுகள் எல்லாம் எப்படிப்பட்டது, எல்லாம் மாயை தான் அப்படின்னு சொல்றாங்க ஞானிகள் இல்லையா? அதை உணர்ந்துக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு உணர்வு அல்லது ஒரு சம்பவம் நம் வாழ்க்கையில நிகழ்கிறது என்றால் அது சாத்தியம். அது என்னன்னா, மீண்டும் அடியேன் கூறுவது போலியான போலியான அவமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவமானம்னு சொல்லிட்டு போயிடலாம், இருந்தாலும் அதுவும் மாயை தானே, அவமானம்ங்கிறதும் மாயை தானே. அப்ப அந்த போலியான அவமானம் ஒருத்தருக்கு ஏற்படும் பொழுதுதான் நம்ம மனதுல யோசிக்க தோன்றும். நம்ம மனது பலவிதமாக யோசிக்க தோன்றும். இவ்வளவு உண்மையா இருந்திருக்கோம், இவ்வளவு நேர்மையா இருந்திருக்கோம், நமக்கான மதிப்பு மரியாதை இல்லாம இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, இவ்வளவு அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மதிப்பு மரியாதை இதெல்லாம் உண்மையா? இந்த சுற்றி இருந்த உறவுகள் எல்லாம் உண்மையா? நம்மை புரிந்து கொள்ளாத உறவுகள் உண்மையா? நம்மை புரிந்து கொள்ளாத நண்பர்கள் உண்மையா? நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் உண்மையா? அல்ல எதுதான் உண்மை? அப்ப உண்மையை எதுன்னு தேடி ஓடு அப்படின்னு சொல்ல வைக்கிறது இந்த போலியான அவமானம். அவமானம்னு நீங்க எடுத்துக்கலாம். அடியேன் குறிப்பிடுவது அதுவும் மாயைதான் அப்படிங்கிறனால அது போலியான அவமானம் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். அந்த அவமானத்தில் தான் ஒருவனுக்கு ஒரு நிலைப்பாடானது கிடைக்கும். நம்ம எப்படி இருந்தாலும் நம்மை உள்ளது போல ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது இறைவனால் மட்டுமே முடியும். இறைவனால் மட்டுமே முடியும் அப்படிங்கிற தெளிந்த சிந்தனை எங்கு வருகிறது என்றால் அந்த அவமானத்தின் போதுதான் வருகிறது.
தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே தான் வரும். அதை வந்து அவமானம் ஏற்பட்ட உடனே நான் செய்யாத தவறுக்காக ஒரு இடத்துல அவமானம் வந்திருக்கிறது அல்லது தெரியாமல் செய்த தவறுக்காக அவமானம் ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னா தப்பான முடிவெல்லாம் எடுத்துடவே கூடாது. எப்பவுமே சில பேரெல்லாம் ஒரு அதீத ஒரு முடிவை எடுத்து விட அதெல்லாம் தப்பு. எப்பவுமே இறைவன் கொடுத்தது ஒரு அழகான வாழ்க்கை. அப்பதான் இறைவன் உங்களுக்கு பெரிய சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். கஷ்டத்தின் போது கூட உங்களுக்கு அந்த நமக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுப்பது இல்லை. நான் கஷ்டத்துல மனசு ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்கும். அவமானத்தின் போதுதான் மனது யோசிக்கும், நம்ம இதைத்தானே பண்ணோம், இதைத்தானே பண்ணோம், இப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம்னு அதை யோசிக்க வைப்பார். யோசிக்க வைக்கிறது எதுக்காக அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்க, இங்க உன்னால ஆகக்கூடியது எதுவும் இல்லை. நீ சரியா இருந்தாலும் உனக்கு நடப்பது நடந்துதான் தீரும், உனக்கு நடப்பது நடந்துதான் தீரும். அது நின்று நீ வெளியே வர வேண்டும் என்றால் மாயையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் என்ற எண்ணமானது அங்கு தோன்றும். அப்ப அவர் பேசுறதை கேட்க முடியும். அப்ப நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? திருப்பி அந்த அவமானம் நேராத வகையிலே அது சம்பந்தமான எந்த விஷயங்களிலும் தலையிடுதல் கூடாது. கஷ்டம் வந்ததுன்னா கூட அதை திருப்பி திருப்பி செஞ்சு அதை மீண்டு வந்துடணும், வந்துருவோம். ஆனா அவமானப்பட்டோம்னா திருப்பி அந்த வேலையை செஞ்சு அவமானம் நடக்கும் தெரியும். அப்ப அது சார்ந்த எந்த ஒரு வினைகளிலும் நாம் ஈடுபடக்கூடாது. அது இறைவன் நமக்கு உணர்த்துவது. அந்த அதன் மீது இருக்கக்கூடிய பற்றை விற்று விடு, விற்று அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை விட்டுறணும். அந்த அவமானமானது நேருகிறது என்றால் அது எந்த விஷயத்தில் உங்களுக்கு அது ஏற்பட்டதோ அதை விட்டு விடுங்கள். மீண்டும் மீண்டும் அதை தொட தொட மீண்டும் மீண்டும் அது பெருகி கொண்டேதான் இருக்கும். அப்ப அதை விட்டுறணும். அது சம்பந்தமான விஷயங்கள் எதுவாயினும் சரி, அதை விட்டு விட்டு இறைவனை சரணடைந்து விட வேண்டும். ஏன்னா நிலையான இன்பம் எது அப்படிங்கிறது நம்ம மனசுக்கே தெரியும். ஆனா அதை நம்ம ஏத்துக்க மாட்டோம். காரணம், இந்த பணம் தான் எல்லாம் அப்படின்னு போனனால பணம் தேவை, வாழ்க்கை வாழ்வதற்கு பணம் தேவை.